என்னப்பா மீன் பொரிச்ச மாதிரிலாம் காட்டுனீங்க, அதை சாப்பிட்ட மாதிரி காட்டலையே அப்படின்னு நினைப்பீங்க. போன வீடியோல வெறும் மீன் குழம்பு மட்டும் சாப்பிட்டீங்க, பொரிச்ச மீன் எங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா நாங்க மேட்டூர்ல அங்க எங்கன்னு சுத்தி பார்க்கறதுக்கே நேரம் சரியா போயிடுச்சு. அதனால எங்களுக்கு மீன் குழம்பு செய்யறதுக்கு மட்டும்தான் நேரம் இருந்துச்சு. மீதி பச்சையா இருக்கிற மீனை அங்கேயே கவர் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தோசை கல்லு மேல கல் மீன் மாதிரி ரெடி பண்ணி நல்லா மசாலா தூவி விட்டு பொரிச்ச மீன் மாதிரி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இருந்த கொஞ்ச நேரத்துல பூங்காக்கு போய் அங்க கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. காலையில நாங்க சீக்கிரமா கிளம்பாம பொறுமையா கிளம்புனதுனால தான் எங்களால ரொம்ப நேரம் மேட்டூர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இருந்தாலும் கோயிலுக்கு குடும்பத்தோடு போய் பொங்கல் வைக்கணும் அப்படின்றது தான் வேண்டியிருந்தோம். உண்மையிலே ஃபேமிலியா போய் அங்கேயே சமைச்சு சாப்பிட்டது அப்படின்றது ரொம்பவும் ஃபீல் குட்டா இருந்துச்சு. நாங்க எங்களோட இந்த family ட்ரிப்பை நல்லாவே என்ஜாய் பண்ணோம். இந்த பெரிய சைஸ் போட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நீங்க அனுப்புற போட்டோஸை போட்டோ ஃப்ரேமா ரெடி பண்ணி உங்களுக்கே கொரியர் பண்ணிடுவோம்.